உன்னதமானவருக்கே ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில முன்மொழிந்த 5வது வார்த்தையை நம்ம சிந்திக்க போகின்றோம். 4 வார்த்தைகள் நம்ம சிந்தித்து இருக்கின்றோம். ஒருவேளை நீங்க பார்க்கல அப்படின்னா வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறோம், நீங்க சென்று பார்த்து கொள்ளுங்க. இன்னைக்கு 5வது வார்த்தையாக ஆண்டவர் முன்மொழிகின்ற வாக்கியம் என்ன அப்படின்னா, தாகமாய் இருக்கிறேன். இது எங்க எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னா யோவான் 19வது அதிகாரம் 28வது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வாசிக்க கேட்போம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். ஐ த்ரஸ்ட் என்று சொல்லி, நான் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஐந்தாவது வாக்கியமாக இயேசு கிறிஸ்து அவர் முன்பதாக வைக்கின்றது நம்ம பார்க்கின்றோம். ஒன்று, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக ஆண்டவர் எப்படி கூறுகின்றார். சங்கீதக்காரனாகிய தாவீது 69வது சங்கீதம் 21வது வசனத்துல, என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள் என்ற வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக ஆண்டவர் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் உரைக்கின்றதை நம்ம பார்க்கின்றோம். இந்த தாகம் என்பதை குறித்து நம்ம தியானிக்கின்ற பொழுது இந்த வீடியோல இரண்டு விதமாக நம்ம சிந்திக்க போகின்றோம். ஒன்று சரீர பிரகாரமான தாகம், இன்னொன்னு ஆத்ம பிரகாரமான தாகம். இந்த ரெண்டு தியானத்தின் வழியாகத்தான் நம்ம இந்த வீடியோ முழுவதுமாக நம்ம சிந்திக்க போகின்றோம். இயேசு கிறிஸ்துவுக்கு முதலாவது காணப்பட்டது என்ன அப்படின்னா சரீர பிரகாரமான தாகம் தான். இயேசு கிறிஸ்து வியாழக்கிழமை ஒரு 6 மணியிலிருந்து அந்த பஸ்கா ஆசரிப்புக்கு பிற்பாடிலிருந்து இந்த வெள்ளிக்கிழமை மாலை இந்த நிமிடம் வரைக்கும், இந்த 3 மணி வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவ்வளவு பாடுகள், அவ்வளவு வேதனைகளை அவர் சகித்து கொண்டு இருக்கின்றார். கிட்டத்தட்ட 30 மணி நேரங்கள் ஆகிவிடுகின்றது. ஆனா இந்த 30 மணி நேரத்துல 20 மணி நேரங்கள் ஆண்டவர் தண்ணீரை குடிக்காமல் அவர் இருந்தார் என்று சொல்லி வேத பண்டிதர்கள் சொல்லுவது உண்டு. 20 மணி நேரம் ஆண்டவர் தண்ணி குடிக்க, ஒரு மனிதன் சாப்பிடாம பல நாட்கள் பல மாதங்கள் இருந்து விடலாம். ஆனா தண்ணி குடிக்காம சில நாட்கள் சில மாதங்கள் என்ன செய்ய முடியாது, கடக்க முடியாது. ஆனா எங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உச்சக்கட்ட அந்த தாகத்துல இருக்கின்றார். அதை இந்த சிலுவையில் ஆண்டவர் 5வது வார்த்தையாக அவர் வெளிப்படுத்துகின்றார். தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். இது சரீர பிரகாரமான இந்த தாகத்தை தான் அது குறிக்கின்றதாக இருக்கின்றது. இப்ப அதுக்கு பிற்பாடு நடக்கக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, அதே யோவான் 19வது அதிகாரம் 29வது வசனத்துல, காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடிகளை தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு என்று சொல்லி. இப்போ அங்க நடக்கிற காரியம் என்ன அப்படின்னா, தாகமா இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்ன உடனே காடி நிறைந்த பாத்திரம் அங்க சிலுவைக்கு முன்பதாக வைக்கப்பட்டிருக்கிறது. உடனே ஒரு போர் சேவகன் ஓடி போய் தண்டில மாட்டி ஆண்டவருக்கு கொடுக்கின்றான், ஆண்டவர் வாங்கி கொள்ளுகின்றார். ஏன் காடி நிறைந்த பாத்திரம் சிலுவைக்கு முன்பதாக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, அங்க 100க்கு அதிபதி தலைமையில 100 போர் சேவகர்கள் என்ன செய்யறாங்க, பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒருவேளை அங்க கிளர்ச்சி வெடித்து விடக்கூடாது, அல்லது இந்த சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிற இந்த நபர்களை கடத்தி விட்டு போய்விடக்கூடாது என்று சொல்லி பல விதங்கள்ல அந்த சிலுவைக்கு முன்பதாக நெருங்க முடியாதபடிக்கு 100க்கும் மேற்பட்ட போர் சேவகர்கள் அங்க பாதுகாப்பு பணியில அவங்க ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ மிகுந்த ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளின் நடுவே தான் அவங்க பாதுகாப்பு பணியை அவங்க கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கின்ற வேளையில அவர்களை உற்சாகப்படுத்துகின்ற வண்ணம், அவங்களுக்கு இன்னும் அந்த சோர்வை தளர்க்கின்ற வண்ணம் இந்த காடி நிறைந்த பாத்திரம் அவர்களுக்கு முன்பதாக அது வைக்கப்பட்டிருக்கிறது. அதை குடிக்கும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் தெம்பு கிடைக்கும், ஒரு பலன் வரும். அதனாலதான் அங்க காடி நிறைந்த பாத்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இயேசு தாகமாய் இருக்கிறேன்னு சொன்ன உடனே அந்த போர் சேவகர்கள் அந்த காடி நிறைந்த பாத்திரத்துல அவங்க எடுத்து கொண்டு போய் இயேசு கிறிஸ்துவுக்கு அவங்க கொடுக்கறத நம்ம பார்க்கின்றோம். இந்த சம்பவம் வந்து சினாப்டிக் காஸ்பல் என்று சொல்லி அழைக்கக்கூடிய மத்தேயு, மார்க்கு, லூக்கா இந்த 3 சுவிசேஷ நூல்லையும் இடம்பெறல. ஆனா யோவான் மாத்திரமே அவர் குறிப்பிடுகின்றார். இந்த யோவான் குறிப்பிடுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரியம் உண்டு. ஏன் அப்படின்னா, அன்றைக்கு இந்த யோவான் சுவிசேஷகம் எழுதப்படுகின்ற அந்த நாட்கள்ல, இந்த ஜான் காஸ்பல் எழுதப்படுகின்ற அந்த தருணத்துல என்ன நடக்குன்னா, கிபி 60 முதல் 80 நூற்றாண்டுகள்ல இந்த புஸ்தகமானது எழுதி முடிக்கப்படுகின்றது. அப்ப அந்த சூழ்நிலைகள் நடக்கின்ற காரியம் என்ன அப்படின்னா, நாஸ்டிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு உபதேசம் அங்கு அதிகமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்க நடைபெறுகின்ற உபதேசம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து மனிதன் கிடையாது, அவருக்கு உணர்ச்சி கிடையாது, அவருக்கு கால் கிடையாது, அவர் மனித தன்மையில வெளிப்பட்டவர் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து மனிதனாக வரல அப்படின்னு சொல்லி அங்க ஒரு தவறான ஒரு உபதேசம் போதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை அறிந்த யோவான் தான் தன்னுடைய சுவிசேஷகத்துல பதிவு செய்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் சொல்லுகின்ற பொழுது, இயேசு கிறிஸ்து பசியா இருந்தார், இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டார், இயேசு கிறிஸ்து அவர் கலங்கினார், அவருக்கு பசி உண்டாயிற்று, அவர் தூங்கினார் என்று சொல்லி கடைசியாக இந்த சிலுவையில ஒரு மனித தன்மையில அவர் இருக்கின்றபடினாலதான் இவ்வளவு ரத்தம் எல்லாம் வெளியே போயிருச்சு, இவ்வளவு பாடுகள் மத்தியில ஒரு மனிதன் தாகமா இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க நிராகரித்து விடுவார்கள் என்று சொல்லிதான் ஆண்டவர் தாகமாய் இருக்கிறார் என்று சொல்லியும் அவர் எழுதுகின்றார். முழுமையுமாக 100% அவர் மனித ரூபத்துலதான் அவர் வந்தார், மனிதனாக தான் அவர் வந்தார் என்பதை அடையாளப்படுத்துகின்ற வண்ணம் தான் இந்த சுவிசேஷகத்தை அவர் எழுதுகின்ற பொழுது இந்த வார்த்தையும் அங்கே அவர் பதிவு செய்கின்றதை நம்ம பார்க்கின்றோம். இதே யோவான் தான் இன்னும் முதலாவது யோவான் எழுதுகின்ற பொழுது அங்கே முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்தில் அவர் சொல்லுவார், ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாய் இருக்கிற ஜீவ வார்த்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கின்றோம். எங்க யோவான் குறிப்பிடுகின்ற பொழுது நாங்க பார்த்திருக்கிறோம், நாங்க தொட்டிருக்கிறோம், நாங்க கண்டிருக்கிறோம், அவருடைய உபதேசங்கள்லாம் எங்களோடு கூட பேசி இருக்கிறது என்று சொல்லி, நாங்க தொட்டிருக்கிறோம் என்று சொல்லி, அவர் உண்மையாகவே மனித ரூபத்துலதான் அவர் வந்தார் என்று சொல்லி அவர் அடையாளப்படுத்தி அவர் எழுதுகின்றார். அதே போல 1 யோவான் 4:3 அவர் குறிப்பிடுகின்ற பொழுது, மாமிசத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல என்று அவர் எதிர்த்து தன்னுடைய நூல்கள்ல அந்த சுவிசேஷத்தை அவர் அறிவிக்கின்றதை பார்க்கின்றார். அவர் மாமிசத்துலதான் அவர் வந்தார், மனிதனாகவே அவர் வந்து முழுவதுமாக அவர் பாடுபட்டார் என்று சொல்லி, அந்த பாடுகளை அவர் தன்னுடைய சரீரத்தில் அவர் அனுபவித்தார் என்று சொல்லி அவர் மிக தெளிவாக அவர் குறிப்பிடுகின்றதை நம்ம பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித ரூபத்துலதான் அவர் வந்தார், மனிதனாக தான் அவர் வந்தார், மனிதனாகத்தான் அத்தனை பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அதனாலதான் அவருடைய சரீரத்துல தாகம் மிகுந்தவராக அவர் காணப்பட்டார் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் உறுதியா ஸ்ட்ராங்கா அவர் எழுதுகின்றதை பார்க்கின்றார். நாங்க பார்த்திருக்கிறோம், நாங்க தொற்றிருக்கிறோம் என்று சொல்லி தைரியமா அவர் எழுதுகின்ற அந்த காரியத்தை நம்ம பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க தாகம் மிகுந்தவராக அவர் காணப்படுகின்றார். வேதத்துல நம்ம பார்த்தோம்னா எத்தனையோ பேருடைய தாகத்தை ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, நிவர்த்தி செய்திருக்கின்றார். உதாரணமாக சிம்சோன் ஒரு முறை அவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை செய்த சிம்சோன் தாகத்தினால நான் செத்து போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல அவன் விழுந்து அழுகின்ற பொழுது ஆண்டவர் அங்க நீரூற்றை உண்டாக்கி ஆண்டவர் சிம்சோன் அந்த நாள்ல பலப்படுத்தினதை பார்க்கின்றோம். ஆகாருடைய வாழ்க்கை வனாந்திரத்துல தன்னுடைய மகன் சாவு போவதை நான் பார்க்கல என்று சொல்லி தூரத்துல அழுது கொண்டிருந்த அந்த ஆகாரை ஆண்டவர் கண்ணோக்கி அந்த இடத்துல தண்ணீரை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு தித்திப்பான தண்ணீர்களை ஆண்டவர் கண்மலைகளிலிருந்து அவர் புறப்பட பண்ணினார் என்று சொல்லி நம்ம பார்த்திருக்கின்றோம். அதே போல கானா ஊர்ல முதலாவது அற்புதமாக யோவான் பதிவு செய்கின்ற பொழுது தண்ணீரையே திராட்சரசமாக மாற்றினார் என்று சொல்லி நம்ம பார்க்கின்றோம். அதே போல 5 அப்பம் 2 மீனை ஆண்டவர் பலுகி பெருக செய்ததை நம்ம பார்க்கின்றோம். இப்படியெல்லாம் இயற்கைக்கு மேலாக உதவி செய்த ஆண்டவர், இப்படியெல்லாம் இயற்கைக்கு மேலாக போஷித்த ஆண்டவர் எங்க தாகமுற்றவராக ஆண்டவர் காணப்படுகின்றார். இன்னைக்கு இந்த தாகத்தை தீர்ப்பதற்கு நீங்களும் நானும் பிரயாசப்பட வேண்டும். எப்படி அவருடைய தாகத்தை தீர்க்க, எப்படி அவருடைய தாகத்தை நாம் தீர்ப்பது என்று சொல்லி இரண்டு விதமான காரியங்களை நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்க போகின்றோம். முதலாவது, எப்படி அவருடைய தாகத்தை நம்ம தீர்க்க முடியும் அப்படின்னா, முதல்ல நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து அவருடைய சந்நிதிக்கு முன்பதாக பரிசுத்தமும் உண்மையும் நீதி உள்ளவர்களாக வாழ ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அவருடைய தாகத்தை நாம் தீர்க்க முடியும். முதலாவது நாம மனம் திரும்ப வேண்டும், நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகின்றது, ரட்சிக்கப்படுகிற ஒரு பாவி நிமித்தமாக பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி தமக்கு சொந்தமான ஜனம் என்று நம்மை நம்பி ஆண்டவர் வந்தார். ஆனால் சொந்தமான ஜனமோ அவரை தள்ளி வைத்து விட்டது, அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இன்றைக்கு தூர விலகி கொண்டிருக்கிறது. இதுதான் ஆண்டவருக்கு மிகப்பெரிய ஒரு தாகமாக அது இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைக்கின்றார். உங்களை கழுவி நீங்க சுத்திகரிங்க, உங்களுடைய பொல்லாப்பை என் கண்களுக்கு முன்பதாக அகற்றி விடுங்க என்று சொல்லி ஆண்டவர் ஒரு அழைப்பின் குரலோடு கூட அந்த தாகத்தோடு கூட உங்களையும் என்னையும் ஆண்டவர் நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். எத்தனை பாவங்களை நீங்களும் நானும் இன்னைக்கு அகப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். எத்தனை பாவங்களை இன்னைக்கு நீங்களும் நானும் துணிகரமா செய்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் இந்த சிலுவையில ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தின பட்டு இந்த பாடுகளை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம், நினைவு கூறுவோம். யாருக்காக? ஆண்டவர் உங்கள் மீது என் மீது வைத்த அந்த அன்பிற்காகவே ஆண்டவர் இங்கே தாகத்தோடு அவர் இருக்கின்றார். இதே தாகத்தோடு கூட தான் இன்னைக்கும் ஆண்டவர் என் பிள்ளை என்கிட்ட வரமாட்டானா, பரிசுத்தமான வாழ்க்கை வாழ மாட்டானா, உண்மையா என்னுடைய மகன் இருக்க மாட்டானா, உத்தமமான நடத்தைகள் அவனிடத்துல காணப்படாதா என்று சொல்லி அதே ஏக்கத்தோடு கூட ஆண்டவர் காணப்பட்டு கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல அவருடைய தாகத்தை தீர்க்கிறவர்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும். உதாரணமாக ஐஸ்வர்யவான் லாசரு சம்பவம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, ஐஸ்வர்யவானும் லாசரும் மரித்து அவங்க உங்க இடத்திற்கு போறாங்க. ஆபிரகாமுடைய மடியில லாசருவும் எங்க பாதாளத்துல இந்த ஐஸ்வர்யவானும் இருக்கின்றாங்க. இப்போ ஐஸ்வர்யவான் இந்த பாதாளத்தில இருந்து அவன் நோக்கி பார்க்கின்றான். அங்கே ஆபிரகாம் மடியில தேய்ச்சப்பட்டு கொண்டிருக்கிற அந்த லாசருவை அவன் காண்கின்றான். ஆபிரகாமை பார்த்து சொல்லுகின்றான், ஐயா, லாசருவுடைய அந்த விரலின் நுனியில தண்ணியில தோய்த்து அவனை நீங்க எனக்கு கொடுக்க சொல்லுங்க, தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கிடைத்தா கூட போதும் அப்படின்னு சொல்லி தாகத்தோடு கூட அந்த இடத்துல இருந்து அவன் கதறுகின்றான். ஆனால் அது கொடுக்கப்படல. அப்போ அதை உணர்ந்த இந்த ஐஸ்வர்யவான் மறுபடி ஆபிரகாம் இடத்துல ஒரு வேண்டுகோள் வைக்கின்றார். என்ன வேண்டுகோள் தெரியுமா? அவன் சொல்லுகின்றான், என் தகப்பனுக்கு 5 சகோதரர்கள் உண்டு ஐயா, நான் தான் தெரியாம இங்க வந்துட்டேன், என் சகோதரர்களாவது லாசருவை போல் அந்த இடத்திற்கு வரணும், அதனால லாசருவை நீங்க அனுப்புங்க, அவங்களுக்கு இதை குறித்து நீங்க சொல்லுங்க என்று சொல்ல பொழுது, இல்ல அந்த பூமியில இருக்கிற ஊழியர்கள் தீர்க்கதரிசிகள் அதை பார்த்து கொள்வார்கள் என்று சொல்லி அந்த மனிதனுடைய தாகத்தை நிராகரிக்கிறார்கள். இந்த ஐஸ்வர்யவானுக்கு காணப்பட்ட தாகம் 2 தாகம். ஒன்று அவருடைய சரீரத்துல காணப்பட்ட தாகம், 2 ஆத்தும பாரம், தன்னுடைய சகோதரர்களை குறித்து உண்டான ஒரு ஆத்ம பாரம். இந்த ரெண்டுமே என்ன செய்யப்படலைங்க, ஏற்றுக்கொள்ளப்படலை, நிராகரிக்கப்பட்டது நம்ம பார்க்கின்றோம். அப்ப இந்த பூமியில நீங்களும் நானும் வாழக்கூடிய இந்த நாட்கள் தான் சரியான நாட்கள். ஆனா இந்த நாட்களை நீங்களும் நானும் ஞானம் உள்ளவர்களாக கையாட வேண்டும். ஒவ்வொரு நாட்களையும் கடக்கின்ற பொழுது பரிசுத்தத்தின் மேல பரிசுத்தம் அடைந்தவர்களாக நீங்களும் நானும் கடந்து கொண்டே இருக்க வேண்டும். பரிசுத்தத்தை விட்டு விடாம நீங்களும் நானும் இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கிறவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் மாத்திரம்தான் நாம் தேர்ச்சிப்படுகின்றவர்களாக இருப்போம். அப்படி நீங்களும் நானும் இந்த நாட்களை கவனிக்காம தன்னுடைய இஷ்டம் போல சுயம் போன போக்குல நம்ம வாழ்ந்தோம் என்று சொன்னால் பரிதபிக்கப்பட்ட ஒரு நிலைமை இருக்கும். ஒருவேளை உலகத்துல பார்ப்பதற்கு ரிச்சா நம்ம வாழ்ந்து விட்டு போகலாம். மற்ற மனிதர்கள் நம்மை பார்த்து எப்பா எப்படி வாழ்றாரு என்று சொல்லி போற்றத்தக்க வண்ணம் நம்ம வாழலாம். ஆனால் முடிவில் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து இன்னைக்கு அந்த ஆண்டவருடைய தாகத்தை தீர்க்கிறவர்களாக நம்மை நாமே ஆண்டவருடைய சமூகத்துல பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேராக ஒப்பு கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக நம்ம சிந்திக்கின்ற காரியம் என்ன அப்படின்னா, அழியும் இந்த கோடிக்கணக்கான ஜனங்களை ஆண்டவர் அண்டை திருப்புவதின் மூலமாக அந்த ஆண்டவருடைய தாகத்தை நம்ம தீர்க்க முடியும். அன்னை தெரசாவுடைய காப்பகங்களை ஆய்வு செய்யும்படிக்கு அன்றைய பிரதமராக இருந்த நேருவும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிருஷ்ண மேனனும் அவங்க அந்த அன்னை தெரசாவுடைய அந்த ஆபீஸிற்கு அவங்க போகிறாங்க. அப்போ போகின்ற பொழுது சுவர்ல ஒரு படம் போடப்பட்டிருக்கிறது. அந்த படத்தை கிருஷ்ண மேனன் அவர் பார்க்கின்றார். அது எப்படி இருக்கு அப்படின்னா, மெலிந்த பிள்ளைகளோடு கூட இயேசு கிறிஸ்து நிற்பது போலவும் அங்கே ஒரு வாசகமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐ த்ரஸ்ட் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிற அந்த வாசகத்தையும் இந்த கிருஷ்ண மேனன் அமைச்சர் பார்க்கின்றார். பார்த்துட்டு சத்தமாக அதை வாசிக்கவும் செய்கின்றார். வாசித்த உடனே அங்க இருந்த இதை கேட்ட அன்னை தெரசா அம்மா என்ன செய்யறாங்க அப்படின்னா, எஸ் சார், நம்முடைய இந்திய தேசத்துல இன்னைக்கும் பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்கள் இன்னைக்கு தாகமுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். நீங்க தான் பொறுப்புல இருக்கிறீங்க. அவருடைய தாகத்தை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு, அவருடைய தாகத்தை எல்லாம் தீர்ப்பதற்கு நீங்களும் நானும் இன்னும் செயல்பட வேண்டும் என்று சொல்லி அந்த கிருஷ்ண மேனனிடத்துல அன்னை தெரசா அம்மையார் பகிர்ந்து கொண்டாங்க. இன்னைக்கு நம்முடைய கண்களை நம்ம சற்று ஏறிட்டு பார்ப்போம். இன்னைக்கு இந்த உலகத்துல எத்தனையோ பேர் தாகம் மிகுந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். சரியான வழி கிடைக்காதவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு சுவிசேஷம் எட்டப்படாத எத்தனையோ கிராமங்கள், எத்தனையோ உள்ளங்கள் நம்முடைய இந்திய தேசத்துல இருந்து கொண்டிருக்கிறது. இவைகளை குறித்ததான பாரம், நம்முடைய பாரம் என்ன, இவர்களை குறித்ததான கரிசனை என்ன என்பதை நீங்களும் நான் இன்னைக்கு யோசித்து பார்க்க வேண்டும். யோனா ஆமணக்குக்காக பரிதபித்துக் கொண்டிருந்தான். அப்பதான் ஆண்டவர் யோனாவை பார்த்து சொல்லுகின்றார், எப்ப நீ போடல, நீ தண்ணி பாய்க்கல, தானா வளர்ந்த இந்த ஆமணக்குக்காக நீ பரிதபிப்பாய் என்று சொன்னால், என்னுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிற இந்த வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத 1,20,000 பேருக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்று சொல்லி நீங்கள் நானும் இன்றைக்கு யோனா போலதான் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆமணக்கு வாழ்க்கை எனக்கு போதும், என் வீடு, என் குடும்பம், என் பிள்ளைகள் என்று சொல்லி நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சற்று நம்முடைய கண்களை ஏறிட்டு பார்ப்போம். எத்தனை பேர் இன்றைக்கு ஆதரவற்ற நிலைமையில, இன்னைக்கு கைவிடப்பட்ட நிலைமையில, சத்தியத்தை அறியாதவர்களாக எத்தனை பேர் இன்னைக்கு கோடிக்கணக்கான ஜனம் நரகத்தை சென்று அடைந்து கொண்டிருக்கிறது. கிபி 17, 18, 19ஆம் நூற்றாண்டுகள்ல ஐரோப்பியா கண்டத்திலிருந்து மிஷினரிகள் நமக்கு வந்ததுனாலதான் இன்னைக்கு நம்முடைய நிலைமைகள் எல்லாம் மாறி இருக்கிறது. அன்னைக்கு நம்முடைய சமுதாயத்தை நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு விதமான மூட பழக்க வழக்கங்கள்னால நம்முடைய சமுதாயம் கட்டுப்பட்டு கிடந்தது. சரியான படிப்பு கிடையாது, சரியான சாப்பாடு கிடையாது, சரியான வருமானம் கிடையாது, சரியான சம்பளம் கிடையாது, சரியான விதத்துல ஆடைகள் கிடையாது, சரியான விதத்துல எந்த விதமான காரியங்களும் நமக்கு முன்பதாக இல்லை. பல சாதி கொடுமை, சதி, பெண் சிசு கொலை, படிப்பு இன்மை, கொத்தடிமைத்தனம், தீண்டாமை, இப்படி பல்வேறு விதமான காரியங்களும் நம்முடைய சமுதாயம் சீருண்டு கிடந்தது, சிக்கி தவித்து கொண்டிருந்தது, பரிதபித்துக் கொண்டிருந்தது.
வாழ்க்கையே கசப்பாக எண்ணக்கூடிய இந்த நிலைமையில இருந்து கொண்டிருந்த அந்த சமுதாயத்தை அன்றைக்கு மிஷினரிகள் கடந்து வந்து மாற்றினார்களே. இன்னைக்கு நம்முடைய இந்திய தேசம் நமக்கு முன்பதாக இருக்கின்றது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் தான் இந்த இடத்துல தெரிந்து வைத்திருக்கின்றார். உங்களையும் என்னையும் தான் ஆண்டவர் அழைத்திருக்கிறார், தெரிந்திருக்கின்றார். இப்படி அழைக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்களுக்காக துடிக்கின்றோமா, பாரப்படுகின்றோமா என்பதை நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கும் இந்த ஆமணக்கு வாழ்க்கை எனக்கு போதும் என்று சொல்லி யோனாவை போன்ற இருந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நீங்களும் நானும் இன்னைக்கு யோசித்துக் கொள்ள வேண்டும். எனக்கு எத்தனை கிராமங்கள்ல அல்லது எத்தனை பட்டணங்கள்ல எத்தனை வீடுகள்ல எனக்கு இப்படிப்பட்டதான ஆண்டவரை பற்றி அறியாத உள்ளங்கள் இன்னைக்கு தினந்தோறும் செத்து மடிந்து கொண்டிருக்கிற அந்த காரியங்களை நம்ம கேள்விப்படுகின்றோமே, பார்க்கின்றோமே. இவர்களை குறித்ததான பாரம் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இந்த காரியங்களை நம்ம செய்கின்ற பொழுதுதான் ஆண்டவருடைய தாகத்தை நம்ம தீர்க்க முடியும். முதல்ல நாம் மனம் திரும்ப வேண்டும். இரண்டாவது, என்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சமுதாயம், தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிற என்னுடைய சகோதர சகோதரிகள் ஆண்டவருக்குள்ளாக வர வேண்டும் என்பதற்காக நீங்கள் நானும் புறப்பட்டு செல்ல வேண்டும். அதனாலதான் ஆண்டவர் இறுதியாக நமக்கு கற்றுக் கொடுத்து சென்ற காரியமும் அதுதான். நீங்க உலகம் எங்கும் புறப்பட்டு போங்க என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு முன்பதாக அவர் கற்றுக் கொடுத்து சென்று இருக்கின்றார். சிலுவையில ஆண்டவர் இதற்காகவே தன்னையே அவர் ஒப்பு கொடுத்திருக்கின்றார். சமாரிய ஸ்திரீக்கு முன்பதாக ஆண்டவர் உணர்த்தின பொழுது அந்த சமாரிய ஸ்திரீ கடந்து சென்று தன்னுடைய ஊர்ல அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் முன்மாதிரியாக இருந்தார். சவுல் பவுலாக மாறினதற்கு பிற்பாடு பவுல் பல பட்டணங்கள் பல கிராமங்கள் கடந்து சென்று ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படிக்கு அந்த ஆண்டவருடைய பாரத்தை அறிந்தவராக, ஆண்டவருடைய அந்த தாகத்தை அறிந்தவராக இந்த சமாரியா ஸ்திரியும் பவுலும் செயல்படுகிறத பார்க்கின்றோம். இன்னைக்கு ஆண்டவருடைய தாகத்தை நீங்களும் நானும் தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் கடந்து செல்ல வேண்டும். இன்னும் அறியப்படாது இருக்கின்ற ஜனங்கள், இன்னும் அறிய முடியாத வகையில் இருக்கக்கூடிய இந்த ஜனங்களுக்காக நீங்களும் நானும் புறப்பட்டு செல்ல வேண்டும். அவர்களுக்கு ஆண்டவரை குறித்து நீங்களும் நானும் அறிவிக்க வேண்டும். இன்னைக்கு ஒருவேளை நீங்களும் நானும் பல விதமான கஷ்டங்களின் மத்தியில் அப்படிப்பட்ட தாகத்தோடு கூட இருப்போம் அப்படின்னா, ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன அப்படின்னா, ஏசாயா 55வது அதிகாரம் 1வது வசனத்துல, ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர் அண்டிக்கு வாருங்கள், பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள், உங்கள் ஆத்துமா மகிழ்ச்சியாகவும் பிழைக்கும் என்று சொல்லி. அதே போல யோவான் 7வது அதிகாரம் 37வது வசனத்தின் பின்பகுதியில சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்.
ஒருவேளை நீங்கள் நான் இன்னைக்கு கஷ்டத்தோடு கூட, பாரத்தோடு கூட, துக்கத்தோடு கூட இருந்து கொண்டிருக்கிறோமா? முதலாவது நீங்கள் நானும் செய்ய வேண்டிய காரியம், நம்மை நாமே பரிசுத்த வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்கணும். இரண்டாவது, நம்முடைய சமுதாயத்திற்கு நம்மளால முடிந்த அந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்யணும். அப்படி நம்ம செய்கின்ற பொழுது, ஆண்டவர் அண்டி நம்ம வருகின்ற பொழுது, ஆண்டவர் நல்ல விதமான செழிப்புள்ள ஆகாரங்களை கொடுத்து, செழிப்புள்ள ஆசீர்வாதமான வாழ்க்கையை ஆண்டவர் கொடுத்து நம்மை நிறைவாக ஆசீர்வதித்து அவர் வழி நடத்துவார் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்ன பிரகாரம் 42வது அந்த சங்கீதத்துல முதலாவது வசனத்துல, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுகிறது என்று சொல்லி ஆண்டவர் அண்டை ஒவ்வொரு நாளும் நம்முடைய உறவை நம்ம புதுப்பித்துக் கொண்டே இருப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே தாகமாக இருந்த ஆண்டவர் எதற்காக தாகமாக இருக்கின்றார்? நம் மீது ஆண்டவர் தாகமாக இருக்கின்றார். இரண்டாவது, அழிந்து கொண்டிருக்கின்ற இந்த லட்சம் லட்சம் கோடி கோடிக்கணக்கான இந்த ஜனங்கள் மீதான அந்த தாகம், இதை தீர்க்கின்றவர்களாக நீங்களும் நானும் மாறுகின்ற பொழுது நிச்சயமாகவே ஆண்டவருடைய தாகத்தை தீர்க்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகள் ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் தந்த நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.